இன்றைக்கி நம்ம பதிவில் ஊஞ்சலை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஊஞ்சலை நாம் நிறைய இடத்துல பார்த்துருப்போம், பார்க்கில் பார்த்துருப்போம், நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம். பட் அதை பற்றிய விஷயங்கள் நமக்கு நிறைய தெரியாது இல்லையா? அதை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதியில் பழங்காலத்தில் இருந்த மின்னோவன் கலாச்சாரத்தில் கிமு 1450 1300களில் முதல் முறையாக மக்கள் ஊஞ்சல் ஆடினாங்க அப்படிங்கிற சான்றுகள் இருக்கிறது. ஊஞ்சல் ஆடுவதில் பல சூப்பரான எனர்ஜி கிரியேட்டிங் விஷயங்கள் உள்ளது. அதாவது ஊஞ்சல் ஆடுவதில் முதல்ல ஒரு பௌதிக விதி உள்ளது. ஊஞ்சல் முதல்ல நிலையாற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுகிறது, அதற்கு பிறகு இயக்க ஆற்றலை நிலையாற்றலாக மாற்றுகிறது. அதாவது இயக்க ஆற்றல் நிலையாற்றல் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆடுறதுக்கு முன்னாடி அது அப்படியே நிற்கிறது இல்லையா, அதான் நிலையாற்றல். அப்புறம் அப்படி இயக்க ஆற்றல்னா அப்படியே ஆடுது இல்லையா, அது இயக்காற்றல். அதன் பிறகு அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப நின்று போகுது இல்லையா, அது நிலையாற்றல். இந்த மாதிரி வந்து ஒரு பௌதீக விதி உள்ளது. தமிழகத்திலும் குஜராத்திலும் பெரும்பாலான வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்கும். இந்தியாவில் வட மாநிலங்களில் வசிப்போர் வந்து ஊஞ்சலை வந்து ஜூலா அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஊஞ்சல் தோட்டத்திலும் உள்முற்றத்திலும் உணவறை வாழ்வறை நடுவிலும் காணப்படும். வாஸ்து சாஸ்திரப்படி ஊஞ்சல் வீட்டில் வடபக்கம் அல்லது கிழக்கு பக்கம்தான் நிறுவப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. யானைக்கு தந்தம் போல ஒரு வீட்டுக்கு ஊஞ்சல் மங்களகரமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊஞ்சல் நேர்மறை சக்தியையும் மகிழ்ச்சியையும் வாரி வாரி வழங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஊஞ்சல் ஆடுவோர் தங்களை மன்னராக அல்லது மகாராணியாக பாவித்துக் கொள்வராம். எல்லா வயதினரும் ஊஞ்சல் ஆடலாம் என்றாலும் ஊஞ்சல் ஆடும் குழந்தைக்கு 10 முதல் 15 கிலோ எடை இருப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஊஞ்சல் ஆடும் குழந்தைகளுக்கு 8 வயது வரை ஞாபக சக்தியும் புத்திசாலித்தனமும் கூடிக்கிட்டே இருக்குமாம். ஊஞ்சல் ஆடுவது யோகா அல்லது தியானம் செய்வது போல் சிறப்பான செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊஞ்சல் ஆடும் குழந்தைகளுக்கு முழுமையான ஆழ்ந்த தூக்கம் கிடைக்குமாம். ஆனால் ஊஞ்சலில் படுத்து தூங்குவது அப்படிங்கிறது வந்து உயிருக்கு ஆபத்தான விஷயம். அப்படி தூங்கக்கூடாது. ஒரு வீட்டில் ஊஞ்சல் அமைக்கும் போது உரிய தரக்கட்டுப்பாட்டை பின்பற்ற வேண்டும். ஊஞ்சலின் வகை பற்றி நாம் பார்க்கலாம். வினையில் ஊஞ்சல், மர ஊஞ்சல், பிஸ்பினால் இல்லாத பிளாஸ்டிக் ஊஞ்சல், கூடை ஊஞ்சல், அலுமினிய ஊஞ்சல், மணி, விசில், ப்ளூத்தே இணைக்கப்பட்ட ஊஞ்சல், மூங்கில் ஊஞ்சல் அப்படின்னு பல வகையான ஊஞ்சல்கள் இருக்கின்றன. ஊஞ்சல் ஆடும்போது சுய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். குழந்தைகளில் ஊஞ்சலில் உட்கார வைத்து ஆட்டும்போது நம்ம அசுர வேகமாக ஆட்டக்கூடாது, பார்த்து நிதானமாக ஆட்டணும். அசுர வேகமாக ஆட்டினா அது கவிழ்ந்து விடக்கூடிய அபாயங்கள் இருக்கின்றன. தலைக்காயமெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கவனமாக நம்ம ஊஞ்சல் ஆட்டணும். அதனால் ஊஞ்சல் ஆடுங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.